Hi friends, welcome to Anafissamayal. இன்றைக்கி இந்த வீடியோவில் bakridvlog தான் பார்க்க போகிறீங்க. பெருநாளைக்கு முந்தின நாள் எடுத்த வீடியோ. ஸோ நோன்பு திறந்துட்டு குழந்தைங்களுக்கு தேவையான கிளிப்பு, வளையல், சைடு எல்லாம் வாங்குறதுக்காண்டி பஜார் போயாச்சு. ஸோ பிள்ளைங்களுக்கு தேவையான எல்லா திங்ஸையுமே வாங்கிட்டு வீட்டுக்கு தேவையான திங்ஸையுமே வாங்கிட்டு அப்படி நாங்கள் கிளம்பிட்டோம். நைட்டு போல் எல்லார் வீட்டுக்கும் வந்து சின்ன லாரியில் வந்து ஆடு வந்து இறங்கிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். எப்பவுமே பெருநாளைக்கு முதல் நாள் தான் ஆடு வரும். ஸோ அதை தான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்குமே மருதாணி வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அக்கா பொண்ணு வந்து சாச்சி மருதாணி வச்சு விடுன்னு சொல்லிட்டு ஆசையாக வந்தால் வச்சு முடிச்ச உடனே உடனே அழிச்சு விடு அழிச்சு விடுன்னு சொல்லிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு மெஹந்தியுமே எங்கள் மச்சி வச்சு விட்டது ரொம்பவே சூப்பராக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் எனக்குமே மெஹந்தி போட்டுட்டு அக்கா பிள்ளைங்களுக்கும் மெஹந்தி போட்டு விட்டுட்டு நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். இதுக்கப்புறம் நான் வந்து bakrid அன்னைக்கு நான் vlog வந்து கண்டினியூ பண்ணுறேன்.
The next day.
இது பெருநாள் அன்னைக்கு காலையில் எடுத்த வீடியோ. ஸோ இப்போ குர்பான் கொடுக்கறதுக்காண்டி எல்லா ஆடுமே வெளியே கட்டி வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே தொழுகைக்காக வந்து கிளம்பியாச்சு. பெருநாள் தொழுகை வந்து 7:30 மணிக்கு. ஸோ அதனால் நேரத்தோடவே வீட்டிலேருந்து தொழுகைக்காக கிளம்பியாச்சு. ஏன்னா வந்து இது ஒரு செட்டு தொழுகை மட்டும் தான் நடக்கும். நோன்பு பெருநாள் அப்போ 2 செட்டாக நடத்துவாங்க. இது வந்து ஒரே செட்டு மட்டும் தான். ஸோ அதனால் நேரத்தோட பள்ளிக்கு கிளம்பி போயிட்டோம்.
إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد.
தொழுது முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு போகிற வழியிலே நிறைய ஆடெல்லாம் பார்த்துட்டே வந்தோம். சின்ன பிள்ளைங்க எல்லாம் ஒவ்வொரு ஆடையும் தொட்டு தொட்டு பார்த்து விளாண்டுட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் குர்பானி கொடுக்கக்கூடிய ஆடை வந்து நாங்கள் வாசலில் வந்து கெட்டி வைக்கிறதுக்காண்டி கொண்டு போயிட்டாங்க.
பெருநாள் காலையில் வந்து ஸ்வீட்டுக்கு வந்து பால் பாயாசம் தங்கச்சி பண்ணியிருந்தா. டேஸ்ட் உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசை, அப்புறம் மட்டன் சால்னா, அதுக்கப்புறம் பால் பாயாசம். டேஸ்ட் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நோன்பு பெருநாக்கு வந்து தொழுகைக்கு போகும்போது ஒரு ஈத்தப்பழம் அளவாவது ஏதாவது சாப்பிட்டுட்டு போகணும். ஆனால் ஹஜ்ஜி பெருநாக்கு எதுவுமே சாப்பிடாம தான் போவோம். ஸோ அதனால் வரும்போது நல்லா வயிறு பசி. முதல்ல வந்து பாயாசம் வந்து குடிச்சாச்சு. அதுக்கப்புறம் குர்பான்லாம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து சாப்பிட்டாச்சு. தோசை, கறி, பாயாசம் வச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கறி வெட்டுற அண்ணனும் வந்து கறி வந்து வெட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதுவே ரொம்ப நேரம் டைம் ஆயிடுச்சு. ஏன்னா எல்லார் வீட்லேயும் வந்து குர்பான் கொடுக்கறனால அறுக்கிறதுக்கு வந்து ரொம்ப லேட் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் கறியெல்லாம் கட் பண்ணிவிட்டு இதை வந்து 3 பங்காக பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு கறியெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மதிய லஞ்ச் வந்து பெரிய மாமி வீட்டில். ஸோ அங்கே தான் வந்து மதிய லஞ்சுக்கு வந்து பிரியாணி பண்ணிட்டு இருந்தாங்க. நாளை என்னால் வந்து போய் வீடியோ ஃபுல்லாக கவர் பண்ண முடியல பிரியாணி வீடியோ. ஏன்னா bakrid அப்போ கொஞ்சம் வேலையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கறி எல்லாம் வெட்டி முடிச்சதுக்கப்புறம் அந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணுறது, அதுக்கப்புறம் ரிலேட்டிவ் வீட்டுக்கு போகிறது, இந்த மாதிரி எல்லா வேலையும் இருந்தனால என்னால் பிரியாணி வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து கவர் பண்ண முடியல. மச்சான் வந்து சின்ன கிளிப் எடுத்திருந்தாங்க. ஸோ அதை தான் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். ஃபுல் ரெசிபி வீடியோவாக இதில் வந்து இருக்காது. நான் போகிறதுக்குள்ள வந்து பிரியாணி வந்து ஃபுல்லாக முடிஞ்சு தம்மில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தம் ஓப்பன் பண்ணும்போது தான் நானே கரெக்டாக போயிருந்தேன். பிரியாணி வந்து ரொம்ப சூப்பராக பக்காவாக வந்துருந்துச்சு. ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. தம் ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து நெய்யை வந்து ஊற்றி விட்டுட்டாங்க. பிரியாணி கலரும் போது அவ்வளோ சூப்பராக நல்லா வாசமாக இருந்துச்சு. பார்க்கவே அழகாக இருந்துச்சு. அப்புறம் அடி பிடிக்கவே இல்லை துளி கூட. ஒன்று ஒன்றா ஒட்டாமல் உதிரி உதிரியாக ரொம்பவே சூப்பராக பக்காவாக வந்துருந்துச்சு இந்த மட்டன் பிரியாணி. டேஸ்ட்டுமே உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ரெசிபி வந்து என்னால் ஃபுல்லாக வந்து கவர் பண்ண முடியல. ஒரு சைடில் வந்து பிரியாணி வந்து தம்மாயி ரெடி ஆகிடுச்சு. இன்னொரு சைடில் வந்து மாமி அக்காலாம் சேர்ந்துட்டு சிக்கன் எல்லாம் ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சிக்கன் 65 மசாலாலாம் ஊறி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஸ்வீட்டுக்கு வந்து கேசரியுமே ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் சாப்பிட வேண்டியது தான். இன்றைக்கி மதியம் லஞ்ச் வந்து மட்டன் பிரியாணி 65, ரைத்தா, அதுக்கப்புறம் ஜாமு, அப்புறம் கேசரி. இதுதான் வந்து பெருநாளைக்கு லஞ்சு. இதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஈவினிங் மேலே வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறேன்.
3 hours later.
எப்போவுமே வருஷம் வருஷம் நோன்பு பெருநாள், ஹஜ்ஜி பெருநாள் 2 பெருநாக்குமே ஈவினிங் மேலே வந்து பசங்க எல்லாம் பிள்ளைங்களுக்கு பெரிய ஆட்களுக்கெல்லாம் கேம் வச்சு ப்ரைஸ் கொடுப்பாங்க. இதே வருஷமும் அதே மாதிரி தான் நிறைய கேம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும் நிறைய கேம் வச்சுருந்தாங்க. அந்த வீடியோ தான் இன்றைக்கி இப்போ நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். நான் வாய்ஸ் ஓவர் எதுவுமே கொடுக்காம ஒரிஜினல் வாய்ஸோட இந்த வீடியோ வந்து பாருங்கள்.
பர்வேஸ் பர்வேஸ் தான், பழசு தான், பிரச்சனை இல்லை. சரி, ரெடி. வீடியோ யார் ஆன் பண்றா? ரெடி, ஸ்டார்ட். 1 2. வெளியே வா, வெளியே வா, வெளியே வா. அவுட் ஆனா வெளியே வா, அவுட் ஆனா வெளியே வா, வெளியே வா, அவுட் ஆனா வெளியே வா, அவுட் ஆனா வெளியே தூக்கு.
என்ன இன்னைக்கு ஒரே நிசப்தமா இருக்கு?
வெளியே வா, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா.
எப்பவும் எந்திரிக்கும் போது கல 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 கலன்னு ஏதோ ஒரு சத்தம்.
பலூன் உருவினாலும் விட்டுரு. விளையாடு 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 விளையாடு. விடாத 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 விடாத. விட்டுரு, வெளியே வா. அவனை தூக்கு, அவனை தூக்கு, அவனை தூக்கு, அவனை தூக்கு. பலூனை உருவினாலோ உடஞ்சாலோ பாதுகாக்கணும். உங்க பலூனை நீங்க தான் பாதுகாக்கணும். விளையாடு விளையாடு. ஏன் நிக்கியா? விளையாடு விளையாடு.
நீ ஏன்டா கிறுக்கிற முடிக்கிற?
Very good, very good, very good, very good. வா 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 வா. யார் இதுல ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்க போறா, யார் இதுல செகண்ட் பிரைஸ் வாங்க போறான்னு பார்ப்போம். நீங்களே உடச்சிங்க போலயே. ஏய், வெளியே இருந்து கமெண்ட் பண்ணாதீங்க. வெளியே இருந்து கமெண்ட் பண்ணாங்க. அவங்க எப்படி பண்ணாங்க பார்ப்போம். எச்சரிக்கை என்ன, ரெண்டு பேரும் கை வச்சுக்கிட்டு. வெடிக்கல. பொட்டை பிள்ளைகளே, அடுத்து அடுத்து கவனமா இருங்க, கவனமா இருங்க, விளையாடுங்க.
60 செகண்ட் டைம் கொடு.
டைம். முதல் பரிசை, முதல் பரிசை வெற்றி பெற்ற
எப்படி சூடாச்சு பாத்தியா?
அபி மிஸ்டர் முழு அபிதானா முழு பேரு. 1 2 3.
உள்ளே, வெளியே, உள்ளே, வெளியே, உள்ளே, வெளியே, வெளியே, உள்ளே, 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 வெளியே, வெளியே, உள்ளே, உள்ளே, வெளியே, உள்ளே, வெளியே, உள்ளே, வெளியே, உள்ளே, வெளியே, வெளியே, உள்ளே, வெளியே, வெளியே, வெளியே.
பாதிக்கப்பட்டவர் ஜெயிக்கிட்டுங்க.
அல்ஹம்துலில்லாஹ், எங்களுடைய bakrid செலிப்ரேஷன் நல்லபடியாகவே முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.